விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக பிரதான கூட்ட அரங்கில் ஆதிதிராவிடர் நலப்பள்ளி குழந்தைகளுக்கு வாய்ப்பளிக்கும் வகையில் ராம்கோ சிமெண்ட்ஸ் கல்வி நாற்பது குழந்தைகளின் கலைத்திறன் கண்காட்சி நடைபெற்றது. விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் முனைவர் ஜெயசீலன், ஆதிதிராவிடர் நலத்துறை அலுவலர்கள் ராம்கோ சிமெண்ட்ஸ் திரு ஜே மணிகண்டன், பம்பிள் பி ட்ரஸ்ட் கல்வி நாற்பது நிறுவனர் திரு பிரேம்குமார், மதுரை டிராமா செல்வம், ஆசிரியர்கள், பெற்றோர்கள் மற்றும் விருந்தினர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் விழாவினை திறந்து வைத்து குழந்தைகளை பாராட்டினார். ஏறக்குறைய ஒன்றரை ஆண்டுகளுக்கு முன்பு ராம்கோ சிமெண்ட்ஸ் விருதுநகரில் நிதி உதவியுடன் லாப நோக்கமற்ற அமைப்பான பம்பிள் பி ட்ரஸ்ட் மூலம் இந்த கல்வி நாற்பது திட்டம் தொடங்கப்பட்டது. இதில் பதினான்கு ஆதிதிராவிடர் நலப்பள்ளிகளை கூட்டாக அடையாளம் கண்டு கவனம் செலுத்த தொடங்கினார்கள். புதிய நாற்பத்தி இரண்டு இன்ச் எல்இடி டிவி, இலவச பள்ளி பாட வீடியோக்களை கொண்டு கல்வி நாற்பது மொபைல் செயலி என்று வழக்கமான வகுப்பறையை டிஜிட்டல் வகுப்பறையாக மாற்றியது என அருமையான திட்டமாக செயல்படுத்தி வந்தனர். ஆங்கில கற்றல் திறன், ஆசிரியர்களுக்கு கல்வி நாற்பது டிஜிட்டல் பயிற்சி, ஆசிரியர் ஊக்க பயிற்சி, கணினி வழங்கி பயிற்சி அளித்தல், மாணவர்களுக்கான போட்டி போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டன. ஆறு மாதங்களுக்கு முன்பு மாணவர்களுக்கு படைப்பாற்றலை அறிமுகப்படுத்த ஒவ்வொரு பள்ளியிலும் படைப்பாற்றல் பட்டறை நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. ஏறக்குறைய மூன்று மாதங்களுக்கு முன்பு ஒவ்வொரு மாணவரும் ஒரு சுற்றுச்சூழல் விழிப்புணர்வு தலைப்பினை தேர்ந்தெடுத்து தங்கள் படைப்பு பணிகளை செய்யும்படி கேட்கப்பட்டனர். இன்று ஆதி திராவிடர் நலப்பள்ளிகளின் கிராமப்புற குழந்தைகளில் படைப்புகளில் இருந்து பதினான்கு பள்ளிகளைச் சேர்ந்த தொன்னூறு மாணவர்கள் மட்டுமே தங்கள் சிறப்பு வாய்ந்த படைப்பாற்றலை வெளிப்படுத்தினர். குழந்தைகளுக்கான படைப்பு கலைஞர் மதுரை டிராமா செல்வம் அவர்களின் விடாமுயற்சி குழந்தைகளின் எல்லையற்ற திறமையை நாடகம், பொம்பளாட்டம், நடனம், கழிவுகளிலிருந்து கலை, செலவு இல்லா கலை என பல பல கோணங்களில் இன்று வெளிப்படுத்தி எல்லோரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தினர். இதுபோன்ற வாய்ப்புகள் மட்டுமே ஒவ்வொரு குழந்தையின் தன்னம்பிக்கையுடன் ஊக்கத்தையும் அளிக்கின்றன.